Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் மாயா சகிதனாயினும் ஈசன் ஞானியே. அவர் சமாச்சாரம் வேறே. அவர் நம்மாதிரி இல்லை. அவர் ஒரே சமயத்தில் மாயையோடையும் சேர்ந்திருப்பார், தனித்து ஆத்மாவாகவும் இருப்பார். அவருடைய ஆதிக்கத்திலுள்ள மாயை நமக்குத்தான் நம்முடைய ஆத்மா தெரியாத விதத்தில் மனஸ் என்ற தடுப்பை போட முடியுமே ஒழிய அவருக்கே போட முடியாது. அதனால் அவர் எவ்வளவு மாயக்கூத்து அடித்துக்கொண்டு ஈஸ்வரனாக அவருடைய நிஜ நிலையில்லாத மாதிரி இருந்தாலும் அப்போதும் பூரண ஞானத்துடன் தான் பிரம்மமே என்ற அனுபவத்திலேயே உள்ளூர இருந்து கொண்டுதான் இருப்பார். ஒரு யோகி சித்துக்கள் பண்ணி என்னென்னவோ மாய காட்சிகள் காட்டுகிற போது, ஏன் ஒரு சாதாரண செப்பிடி வித்தைக்காரன் கூட மேஜிக் செய்யும்போது மற்றவர்கள்தான் அவற்றை நிஜமென்று நினைத்து மயங்குவார்களே தவிர, மாயைக்கு மாயை என்றால் மேஜிக் என்று அர்த்தம். அப்படிப்பட்ட மாயைக்கு காரணமான அந்த யோகியும் மேஜிக் ஷோக்காரனும் அப்படி மயங்குவார்களா? இப்படித்தான் ஈஸ்வரன் தட்சிணாமூர்த்தியாக இருக்கப்பட்டவன் லோக லீலை செய்வதும் ஆச்சாரியாலே சொல்லி இருக்கிறார். மாயவீவ விஜ்ரும்பயத்யபி மகா யோகீவ யஸ்வேச்சயா தஸ்மை ஸ்ரீ குருமூர்த்தியே நம இதம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே. அதெப்படி மாயா சகிதனாக இருந்து கொண்டே மாயா ரகிதனான ஞானியாகவும் ஈஸ்வரன் இருப்பார் என்றால் இதற்கு ஒரே பதில், அவர் ஈஸ்வரனொழியோ, அதனால் அவர் எப்படியும் இருக்க முடியும். அதிலே இப்படி இருக்கிறார் என்பதுதான் நம்மாலெல்லாம் செய்ய முடியாததை செய்பவர்தானே ஈஸ்வரன். நம்மால் ஏதோ ஒரு மாதிரி இருக்க முடியாவிட்டால் அது அவருக்கும் முடியாது என்று நாம் நினைப்பது எப்படி சரியாகும்? நம்மை அவர் இப்படி இப்படி பண்ணி போட்டிருக்கிறார், அதற்காக அவரும் இப்படியே இருக்க வேண்டும் என்று ஆகுமா? ஞானியையும் அவர்தான் பண்ணியிருக்கிறார், அஞ்ஞானியையும் அவரேதான் பண்ணியிருக்கிறார். அப்போது அவர் ஏன் இரண்டு பேர் மாதிரியும் ஒரே சமயத்தில் இருக்கக்கூடாது? நிர்குணமான அவரேதான் தனக்குள்ளே சகுணமான பராசக்தியை அடக்கி கொண்டிருக்கிறார் என்று பார்த்தோமல்லவா? அதிலேயே எல்லாவற்றுக்கும் பதில் சொல்லியாகிவிட்டது. முரண்பாடுகள் போல தெரியும் சகலமும் அங்கே சமன்வயப்பட்டு போய்விடுகின்றன.
அதனால் அவர் கருணையில் நினைக்கும் போதும் தன்னிலை பெயராமலேதான் இருந்தார். தன்னுடைய மேஜிக் ஷோ இவ்வளவு கோணாமானாவாக போய்கொண்டிருக்கிறதே என்று இரக்கம் கொண்டு அதை சரி செய்யணுமென்று நினைத்தார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து அவதார நோக்கம். கர்மா- பக்தி வழியே ஞானம் அடைவித்தல். எதையாவது பண்ணி ஹிம்சையில் மாட்டிக்கொண்டிருக்கும் ஜனங்களிடம் போய் எதையும் பண்ணாமல் இருக்கிற அத்வைதத்தை சொல்ல வேண்டுமென்று சங்கல்பம் செய்து கொண்டார். அவ்வளவு சட்டென்று எல்லாரும் ஒன்றும் பண்ணாமல் இருக்கும் வழிக்கு வரத்தான் மாட்டார்கள். காரியம் பண்ணுவதுதான் கஷ்டம். காரியம் பண்ணாமல் அக்கடாவென்று உட்கார்ந்து கொண்டிருப்பது சுலபம் என்று வெளிப்பார்வைக்கு தோன்றுகிறது. ஆனாலும் நடைமுறையில் தூக்கம் என்று கொஞ்ச நாழி அடித்து போடுகிறது போக மற்றபடி காரியமில்லாமல் உட்கார்ந்திருப்பதுதான் மகா கஷ்டமாயிருக்கும். மனஸ் சும்மா இருக்க விடாது. ஒன்று மாற்றி ஒன்று எதையாவது பண்ணி கொண்டிருக்கும்படி அது ஏவிக்கொண்டே இருக்கும். ந ஹி கச்சித் க்ஷணமபி ஜாது திஷ்டத்ய கர்ம கிருத். ஒருபோதும் ஒரு சணங்கூட எவனும் ஒரு காரியமும் செய்யாதவனாக இருப்பதே இல்லை என்று பகவான் ஜனங்களுடைய பல்சை நன்றாக பிடித்து பார்த்துத்தான் சொன்னார். கையால் காலால் காரியம் செய்யாமல் சும்மா இருப்பதே கஷ்டம் என்றால் அத்வைதத்தில் ஒன்றும் பண்ணாமல் இருக்க வேண்டும் என்னும்போதோ இதைவிட கஷ்டமாக கஷ்டமாக என்று சொன்னால் போதாது, சாத்தியமே இல்லாதது என்று தோன்றுவதாக மனசினாலேயும் எதையும் நினைக்கவே கூடாது என்று இருக்கிறது. இப்படி சொல்லியிருப்பதை யார் கேட்பார்கள்? கேட்பார்களோ கேட்க மாட்டார்களோ? நாம் ஓயாமல் சொல்லிக்கொண்டே லோகம் பூரா போய்க்கொண்டே இருக்க வேண்டியதுதான். இப்படி விடமாட்டேன் என்று அகோராத்திரம் அதுவே காரியமாக சொல்லிக்கொண்டே இருந்தால் பிற்காலங்களில் வரப்போகிறவர்களுக்காகவும் எழுதி வைத்துவிட்டால் தலைமுறைக்கு தலைமுறை இப்படி ஆயிரத்தில் ஒருத்தர் அந்தப்படி கேட்டு பண்ணாமல் போக மாட்டார்கள். இப்படி ஆயிரத்தில் ஒருத்தர் அது கூட ஜாஸ்தியாயிருக்கலாம். லட்சத்தில் 10 லட்சத்தில் ஒருத்தர் ஒன்றும் பண்ணாமல் சும்மா இருந்து கொண்டு பந்த மோசனம் சம்சாரத்திலிருந்து விடுதலை பெற்றுவிட்டால் கூட போதும். இத்தனை கோடானு கோடி ஜீவராசிகளை கொண்ட சிருஷ்டி வீணாகவில்லை, பழமாக பழுத்து விட்டது என்று ஆகிவிடும். பாக்கி பேர் கர்மாவில் பக்தியில்தான் போக முடியும்.
பக்தி கூட கனிந்த பக்தியாக லோகத்தில் சகலத்திடமும் வைராக்கியம், ஈஸ்வரன் ஒருவனிடம் மட்டும் பரம பிரேமை என்றிருக்கும். கனிந்த பக்தியாக ரொம்ப பேரிடம் இருக்க முடியாது. அதனால் பரவாயில்லை. இப்போது ஒரே அவைதிகமாக போயிருக்கிற மாதிரி இல்லாமல் ஜனங்கள் வேத சாஸ்திரப்படி முடிந்த மட்டும் கர்மா பண்ணி ஒரு பூஜை, ஒரு கோயிலுக்கு போவது, ஒரு சேத்ராடனம் என்று செய்ய ஆரம்பித்தாலும் கூட போதும். இதற்கெல்லாமும் நாம் தான் பூலோகத்தில் பிறந்து ஒரு ஊர் விடாமல் சுற்றி செய்ய வேண்டியதை எல்லாம் செய்ய வேண்டும். வர்ணாசிரம விபாகப்படி கர்மா நடக்க பண்ண வேண்டும். வைதீகமாக உபாசனா மார்க்கங்களை சுத்தம் செய்து கொடுக்க வேண்டும். சேத்திரங்களில் நல்ல சாநித்தியமும் ஜனாகர்ஷணமும் இருக்கும்படியாக யந்திர பிரதிஷ்டைகள் செய்ய வேண்டும். ஆனாலும் இதெல்லாம் பண்ணுவதோடு இதற்கெல்லாம் மேலாக இத்தனை பண்ணி கொண்டிருந்தாலும் ஒன்றும் பண்ணாமல் இருப்பதுதான் முடிவான லட்சணம் என்றும் ஓயாமல் ஞாபகப்படுத்தி என்றைக்கோ ஒரு நாளிலாவது நாமும் அந்த வழியில் ஞான மார்க்கத்தில் போய் சேரத்தான் வேண்டும் என்று ஜனங்கள் விரும்பும்படி தூண்டிக்கொண்டே இருக்க வேண்டும். அது ரொம்ப பேருக்கு சிரம சாத்தியமாயிருந்து அவர்கள் அதில் போகாமலே வேண்டுமானாலும் இருக்கட்டும், போகாமலே வேண்டுமானாலும் என்ன, அதற்கான பக்குவம் அடையாத மட்டும் போகப்படாது என்பதுதான் நம்முடைய, அதாவது ஈஸ்வரனுடைய கட்டளையே. முடியாத காரியத்தில் எத்தனம் பண்ணி தோற்று போக வேண்டாம். தோற்றது தெரியக்கூடாது என்று ஜெயித்த மாதிரி ஹிப்பாக்ரிசி பண்ண வேண்டாம் என்று தானே எவருக்கும் முடியக்கூடியதாக பிரவிற்த்தி மார்க்கம் என்று ஒன்றை பிரித்து வைத்து இதிலேயே போங்கள், போய் இதில் சித்தியடைந்து சித்த சுத்தி பெற்று பிற்பாடுதான் நிவிற்த்தி மார்க்கம் என்று ஆக்ஞை செய்திருக்கிறோம். ஆனால் இப்போது உடனேயே தான் போகப்படாதே தவிர சித்தத்தை பரிசுத்தி செய்து கொண்டு அதன் பிறகு எத்தனையோ வருஷங்கள் ஜன்மங்களுக்கு அப்புறமாவது அதில் நிவிற்த்தியில் போனால்தானே கதிமோக்ஷம். சம்சார சூழலிலிருந்து தப்பி சாஸ்வத சௌக்கியத்தை பெற அதை விட்டால் வேறே வழி இல்லையே. ஆனபடியால் எதுதான் முடிவான லட்சியமோ, எதுதான் பரம சத்தியமோ, எதுதான் நித்யானந்தமோ, எதை உபனிஷத்துக்களில் கோஷித்தால்தான் வேதங்களுக்கே பெருமையோ அது என்னவென்று இப்போதிலிருந்தே எல்லோரும் காதால் கேட்டு தெரிந்து கொள்ளவாவது வேண்டுமோ வேண்டாமோ? அதற்காகத்தான் தற்போது எடுக்கப் போகிற அவதாரத்தில் கர்மா என்றும் உபாசனை என்றும் எத்தனை தான் பண்ண சொன்னாலும் அதைவிட அதிகமாக ஞானத்தை கர்மா பக்தி முதலான எதுவுமே பண்ணாமல் இருக்கிற, ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிற பரமநிலையை சொல்லிக்கொண்டே போக வேண்டும். அப்போதுதான் அதை பின்பற்றுவதற்கு அந்த ஆயிரத்தில் லட்சத்தில் ஒருவனாவது தோன்றுவான். அத்தனை கர்மாக்களையும் நன்றாக விடாமல் பண்ணு. கர்ம ஸ்வனுஷ்டீயதாம் என்று ஆரம்பித்தாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஈஸ்வரோபாசனையாக்கிக்கொள். தேனே சஸ்ய விதீயதாம் அபசிதி. காமியமாக பண்ணுவதிலிருந்து நிஷ்காமியமாக பண்ணும் யோகத்துக்கு போ. காமியே மதிஸ் தியஜயதாம். இப்படி முன்னேறிக்கொண்டே போய் சத் சங்கத்திலேயே இருக்க ஆரம்பி. சங்க சத்சு விதீயதாம். அசட்டு பக்தி, அது வேணும் இது வேணும் என்று கேட்கும் பக்தியிலிருந்து முன்னேறி பகவானிடம் நிஜமான பக்தியை உறுதியாக வளர்த்துக்கொள். பகவதோ பக்திர் த்ரூடாதீயதாம் என்றெல்லாம் ஜனங்களுக்கு சொல்லிக்கொண்டே போனாலும் முடிவான லட்சியத்தை மறக்கவிடக்கூடாது, அதை சொல்லாமல் விடக்கூடாது. இப்படியே போய்கொண்டிருந்தால் என்றைக்காவது ஒரு நாளாவது உனக்கு சித்த பரிபாகம் பரிபக்குவம் ஏற்படும். அப்போது நிவிருத்தி மார்க்க குருவிடம் போய் விடாமல் பாத சேவை செய்து உபதேசம், பிரணவோபதேசம், உபனிஷத்தின் ஜீவ பிரம்ம அபேத மகா வாக்கிய உபதேசம் வாங்கிக்கொள் என்றும் சொல்ல வேண்டும். சத்வித்வான் உபஸ்ருப்யதாம் பிரதிதினம் தத் பாதுகா சேவ்தாம் பிரம்மைகாட்சரம் அர்த்தியதாம் ஸ்ருதிசிரோ வாக்கியம் சமாகர்ணியதாம் பிரம்மாஸ்மீதி விபாவியதாம். நானே பிரம்மம் என்ற பாவனையை ஏற்படுத்தி கொண்டு அப்புறம் பாவனை அனுபவமாகவே நன்றாக முற்றி நீயே பரபிரம்மமாகவே நிற்க வேண்டும். பரபிரம்மாத்மனா ஸ்தீயதாம் என்று நம் உபதேசத்தை முடிக்க வேண்டும்.
அங்கே ஒன்றும் பண்ண வேண்டாம், ஒன்றின் உறவும் வேண்டாம். எல்லா காரியத்திற்கும் முழுக்கு போட்டுவிட்டு ஏகாந்தத்தில் சௌக்கியமாக இருக்க வேண்டியது. மனசை கலட்டி போட்டுவிட்டு ஆத்மாவையே அனுபவித்து கொண்டு சும்மா கிடக்க வேண்டியது. ஏகாந்தே சுகமாசியதாம் பூர்ணாத்மா சூசமீக்ஷதாம். ஏதாவது பண்ணிக்கொண்டே இருக்கும் இயல்புடையவர்களான கர்ம சங்கிகளை முதலில் தப்பு பண்ணாமல் நல்லது பண்ணும்படியாக கர்மானுஷ்டானம், ஈஸ்வர பூஜை என்று ஈடுபடுத்த வேண்டியதுதான். ஆனாலும் நல்லது நல்லது என்று நினைத்து கொண்டிருக்கிற இந்த எல்லாவற்றிலும் கூட கெடுதலாக ஏதாவது கலந்து கலந்து வந்து கொண்டேதான் இருக்கும். காரியம் என்றால் முழுக்க நல்லதாக இருக்கவே முடியாது. எதற்காவது ஹிம்சை, யாருக்காவது கஷ்டம், எதுவாவது நஷ்டம் என்று ஏற்படுத்தாமல் ஒரு காரியமும் இல்லை. எந்த சத்காரியமானாலும் கூட இப்படித்தான். எத்தனைதான் நல்லதை நினைத்து பரோபகாரம் பரோபகாரம் பண்ணுவதாக பெருமைப்பட்டு கொண்டு செய்வதிலும் நல்லதற்கில்லாத அம்சங்களும் கொஞ்சமாவது கலந்து கலந்துதான் வரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Harahara Sankara Jaya Jaya Sankara, Harahara Sankara Jaya Jaya Sankara. மகாபெரிவாச்சரணம்.